இந்த கிணறு எங்க ஊர்ல இருக்கிற ஒரு பழைய காலத்து கிணறு. இந்த மாதிரி கிணறை நீங்க கண்டிப்பா எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த கிணறுல இருக்கிற ஒரு ஒரு விஷயமும் நீங்க கேள்விப்படாததாகவும் இருக்கும், உங்களை ஆச்சரியப்படுத்துற வகையிலையும் இருக்கும். அப்படி இந்த கிணத்துல என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த கிணறை பார்த்த உடனே நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க, இந்த கிணறை சுத்தி எதுக்காக நாலு தொட்டிகள் மாதிரி கட்டி வச்சிருக்காங்கன்னு. அந்த தொட்டிகள் வேற எதுக்காகவும் இல்ல, துணி துவைக்கிறதுக்காக தான் கட்டி வச்சிருக்காங்க. கிணறுல இருந்து தண்ணியை இறைச்சி இந்த தொட்டிக்குள்ள ஊத்தி அதுலதான் நாங்க துணி துவைப்போம். அது மட்டும் இல்ல, நிறைய சின்ன குழந்தைகள் அவங்களோட அப்பாக்கள் கூட குளிக்கிறதுக்காக வருவாங்க. அவங்களே இந்த தொட்டிக்குள்ள தண்ணியை ஃபுல்லா நிரப்பி அதுல உட்கார வச்சு விளையாட வைப்பாங்க. இந்த தொட்டிகள் ரொம்ப ஆழமாவும் இருக்காது. இந்த தொட்டியில சின்னதா ஒரு ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டையில நாங்க வாழை மரத்துல இருக்கிற தடையை வச்சு அடைச்சி வச்சிருப்போம். துணி துவைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த வாழை தடையை எடுத்து விட்டுருவோம். தண்ணி அந்த ஓட்டை வழியா சீறிக்கிட்டு பாயும். இந்த கிணறுல நீங்க ஆச்சரியப்படுற வகையில ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கிணறுல விடிய காலை நேரங்கள்ல குளிச்சோம்னா தண்ணி வெது வெதுன்னு வெந்நீர் மாதிரி இருக்கும். மத்தியான நேரங்கள்ல குளிச்சீங்கன்னா தண்ணி சூடா இருக்காது, சில்லுன்னு இருக்கும், ஐஸ் வாட்டர் மாதிரி. அது எதனால அப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி இந்த ரூம் மாதிரி எதுக்கு கட்டி போட்டிருக்காங்கன்னு நீங்க யோசிச்சிருக்கலாம். இது எதுக்காகன்னா, அந்த காலத்துல எல்லாருமே டாய்லெட்டு வெளியில தான் போவாங்க. அவங்க போயிட்டு இங்க வந்து தான் வாஷ் பண்ணுவாங்க. கிணத்துல இருந்து தண்ணி இறைச்சி இந்த இடத்துல ஊத்துவாங்க. இந்த இடத்துல இருந்து அப்படியே அந்த ரூமுக்குள்ள தண்ணி போகும். டாய்லெட் போயிட்டு வாஷ் பண்றதுக்காக தான் இந்த சின்ன ரூம் மாதிரி கட்டி போட்டிருக்காங்க. கிணறுல தண்ணி இறைக்கிறப்போ அந்த வெயிட்டை பேலன்ஸ் பண்ணணுன்றதுக்காக பின்னாடி கல்லு கட்டி வச்சிருப்பாங்க. அந்த வாளி கட்டி தொங்க விட்டுருக்கிற கம்பியை பார்த்திருப்பீங்க, அது எவ்வளவு நேரா இருக்குன்னு. ஆனா நாங்க இந்த கிணறுல ஈஸியா தண்ணி இறைச்சி எங்களுக்கு ஏத்த மாதிரி கம்ஃபர்டபுளா குளிச்சுப்போம். இந்த கிணறு ரொம்ப பாசனம் அடைஞ்சிட்டே இருக்கும். வெளியூர்ல இருந்து நிறைய பேர் குளிக்க வருவாங்க. அவங்க ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துருவாங்க. ஆனா நாங்க இதுல ஓடி ஆடி கூட விளையாடுவோம். இந்த கிணறு ஆண்கள் குளிக்கிறதுக்கான கிணறு. பெண்கள் குளிக்கிறதுக்கும் இதே மாதிரி ஒரு கிணறு இருக்கு. ஆனா இந்த கிணறு மாதிரி இருக்காது. அந்த கிணறை சுத்தி கோட்டைச்சுவர்கள் கட்டி வச்சிருப்பாங்க பெருசா. அந்த கிணறுலயும் இந்த மாதிரி நாலு தொட்டிகள் இருக்கும். அந்த தொட்டிகள் இந்த உயரத்துக்கு இருக்காது, ரொம்ப கீழே தான் இருக்கும். நீங்களே வீடியோல பாத்திருப்பீங்க, இந்த கிணறு ரோட்டு ஓரமா தான் இருக்கும். அதனால இந்த கிணறுல ஆண்கள் தான் குளிப்போம். ஊர்ல குடி தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுறப்போ இந்த கிணத்துல இருந்து தான் தண்ணி எடுத்துட்டு போய் குடிப்போம். இந்த கிணத்து தண்ணியும் ஆத்து தண்ணி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். அந்த காலத்துல இருந்தவங்க எவ்வளவு யோசிச்சு இந்த கிணறை கட்டியிருக்காங்கன்னு இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கிணறுகள் அழிஞ்சிட்டு வர்ற இந்த காலத்துல இந்த கிணறை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு போகணுங்கிறது தான் என்னோட ஆசை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.